வணக்கம். என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? அது சுவை கூடியது என்ன காரணம்?
மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு மயக்க வந்தாளே, என்னை பார்த்து கொஞ்சம் சிரிச்சாளே.
என்ன இறால் வந்து அம்பிடும் ஒருக்கா சொல்லி நல்ல மணிக்கு ஒன்று கட்டி இருக்கிறான் அவன். வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கோயிலா கண்டி கடல் பிரதேசத்தில் நிற்கிறேன். இந்த கடலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சின்ன கடல் தான், சிறிய கடல் தான். இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களில் பெரும்பாலானாக்கள் வந்து இந்த கடலை நம்பி தான் இருக்கிறோம். இந்த கடல்லாம் வந்து இவர்கள் வந்து மீன்பிடி தொழிலை வந்து செய்யணும். கூடுதலாக நண்டு, இறால், கணவை போன்ற மீன்கள் வந்து இந்த கடலில் வந்து பிடிபடுதாம். விடிய காலா வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மீனை வந்து வேண்டலாம். சந்தையில் வேண்டதை விட மெலிவாக வந்து இந்த இடத்த வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் இந்த கடலில் பிடிக்கப்படுற இறால், நண்டு போன்றன வந்து கணவை போன்றன வந்து அதிக சுவையுடையதாக சொல்லப்படுது. இப்போ இன்றைக்கு இந்த கிராமத்தை தான் உங்களுக்கு உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இந்த கோயிலாக்கண்டி கிராமத்துக்கு செல்றதுக்கான வீதி இதுதான். இந்த வீதியில ரெண்டு பக்கமும் பார்த்தா வயல் நிலங்கள்லாம் இருக்கு பாருங்க. தம்பியாக்கள் ஸ்கூல் போகிற இல்லையா? எந்த பள்ளிக்கூடம்? எந்த ஸ்கூல்? புதில் இருக்கிற ஸ்கூல் தானே? ஆ சரி சரி. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நாலு.
நாலாம் ஆண்டு. ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
சின்ன சின்ன பாவை, சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை, அன்பு கொண்ட பாவை, என்னை போல கையும் என்னை போல காலும் இனிய கண்ணும் வாயும் இயந்திருக்கும் பாவை, சட்டையிட்டு பார்ப்பேன், பொட்டுமிட்டு பார்ப்பேன், பூவணிந்து பார்ப்பேன், தொப்பிட்டு பார்ப்பேன், என் மடியில் இருக்கும், என்னுடனே படுக்கும், என்னுடனே இரவும் பகலும் ஒன்றாக இருக்கும் பாவை.
யார் சொல்லி தந்த அந்த பாட்டு? ப- பள்ளிக்கூடத்தில் சொல்லி தந்தது. நல்லா பாட்டு, நல்லா பாடுறீங்க. ம்
போட்டுக்கிட்டு மயக்க வந்தாளே, என்னை பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே, சுத்த விட்டுட்டாளே, மாமா போட்ட மச்சாங்கார அமைக்க வந்தாளே, மாமா பின்னால் வருவேன்டா, எனக்கு லைசன்ஸ் கூட இல்லடா, பைக்கை ரொம்ப ரொம்ப திருப்புடா, இப்போ ஹண்ட்ரட் ஸ்பீட ஏத்துடா.
ஓகே ஓகே, நல்லா பாடுறீங்க. என்ன நல்லா மணிக்கு ஒன்று கட்டி இருக்கிறான் அவன்? ஆ எங்கே பாப்போம், இந்த நேரம் ஓடாது ஓடுமே. என்ன எத்தனை மணி பார்த்து சொல்லு.
அஞ்சு நாற்பத்தி ரெண்டு.
அஞ்சு நாற்பத்தி ரெண்டு. ஆ சரி. அப்போ நாளைக்கு பள்ளிக்கூடம் போகணும்?
நாளை நாளை இல்லை.
நாளைக்கு இல்லையே?
திங்கள் தான்.
ஏன் இல்லை நாளைக்கு?
எலெக்ஷனுக்கு.
எலெக்ஷனுக்காக நாளைக்கு இல்லையேண்ணே? ஆ ஆ ஆ ஆ நாளை எலெக்ஷனுக்காக பள்ளிக்கூடங்கள் இல்லையேண்ணே. ம் ஓகே, நன்றி. ஆ பாடுங்க.
In my garden, in my garden, I see a cow, I see a cow, moo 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 moo. Good morning cow.
இங்கே எவ்வளோ மக்கள் இங்கே வசிக்கணும் நம்மளோட கிராமத்தில்?
முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது குடும்பம்.
நூற்றம்பது குடும்பம். முந்நூற்றி ஐம்பது குடும்பம்
ஆ கூட தான்
கூடத்தான் வரும் என்ன? அவையின் பிரதானமான தொழில் இந்த கடல் தொழில் தான்.
ஆ கடற்தொழில் தானோ.
ஆ என்னென்ன மீன் இங்கே பிடி வர்ற என்னென்ன மீன்?
இங்கே இங்கே முந்தி முந்தி மாதம் எண்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு கால பகுதியில் திருக்க, மற்றது கலவை கொய்யல், அது அப்போ அப்போ களங்கட்டி
ஓ ஓ ஓ கள்ளங்கண்ணி என்ன?
அந்த பட்டி தடுப்பில் போட்டு இழுக்கிறது.
ஆ தடுப்பு விலை ஓட்டலுக்கு.
ஓ அப்போ விடிய போனால் இப்போ வந்து இறால் கூடு நவீன முறையில் காலங்கள் மாறினாப்புல இறால் கூடு இறால் கூடு வந்தது இப்போ தொண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியிலெல்லாம் இந்த கூடுகள் வாங்கியால் இப்போ தொழில் செய்யணும்.
ஆ ஆ ஆ ம்
அநேகமாக தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் இறால் மீன் கணவாய் திருக்குகள் எல்லாம் பெறும்.
ஆ
திருக்கவரை தொழில் செய்தது ஏற்கனவே.
ஆ
எழு அது திருக்கவரை சொல்கிறது எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறு காலப்பகுதியில் திருக்கவரை இது இந்த அரியாலை கிடைக்கல திருக்கவை ஆகி கொண்டு வர அக்கறையிலிருந்து ஓ அங்கால வள்ளம் இருக்கும், வயல்வழி பாதை இருக்கு, அந்த வேறுகளால் போட்டு காய் கொண்டு இங்கால
எங்கேருந்து? ஆ அங்கேருந்து திருக்காவி கொண்டு வர. ஓ ஆ ஆ ஆ இங்கே இங்கேருந்து தூர இடங்களுக்கும் போய் மீன் எல்லாம் பிடிச்சி கொண்டு வருவீங்களம்மா?
ஓ அநேகமாக சேரதி அங்கால சேரதி சைடு பூனரி வள்ளத்தில் போகிறோம்.
இது இந்த கடலெல்லாம் இப்படி பள்ளத்தெல்லாம் போகிறது. ஆ ஆ ஆ ஆ இதுக்கு இந்த இதுக்கு கோயிலாக்கண்டியில் பிடிக்கிற இறால் கனவேன்றத ஒரு தனியான ஒரு பேர் ஒன்று இருக்குல்ல என்ன?
ஓ சிவகூடிய
அது சுவை கூடியது என்ன காரணம்?
சாலை இது எந்த இருக்குதான் கல் இல்லை.
கல் இல்லை தாளர். ஆ ஆ ஆ வேறு என்ன மீன் இதுக்கு அம்பிடுது இப்போ
இல்லை சகல மீன் முடிப்ப தற்போதைக்கு இறால் தான் கூட.
தற்போதைக்கு? இறால் இறால் வந்து என்ன விலை போகுது? எப்படி அதை விற்கிற நீங்கள்?
அநேகமாக கூடிய இது வரத்து வாங்கி எல்லாருக்கும் படம் பண்ணி சொன்னால் அறுநூறு அறுநூற்றி ஐம்பது போகும்.
ஆ ஆ
கொஞ்சம் விலை இல்லைன்னு சொன்னால் எண்ணூறு போகும் கூலி. பெரிய இறால் ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எண்ணூறு போகும்.
ஆ ஆ ஆ நீங்கள் விற்கிறது என்ன மாதிரி விற்பீங்க இங்கே?
இங்கே அநேகமாக கூடுதலாக எண்ணூறு சொன்னால் எண்ணூறு கடுப்பு வியாபாரி.
ம் வியாபாரி இங்கே வந்து எடுத்து கொண்டு போயிடும். ஆ
ஓ இல்லாட்டி அப்படி கொஞ்சம் கூட்டிக்காண்டா chavakachcheri சந்தையை கொண்டு போவோம்.
ஆ ஆ ஆ இங்கே வந்து அந்த கூறு விலை அப்படியெல்லாம் கூறுற நீங்களா?
ஓ சந்தை இருக்குது வீட்டுக்காரு.
சந்தையில கூறுறது ஒவ்வொரு நாளும் கூறுறது.
ஓ ஆமாம் ஆமாம் வெள்ளிக்கிழமை இருக்கு ரைட்டு மற்ற நாள்.
ஆ ஆ ஆ இப்போ கறி தேவையில்லைன்னு சொன்னால் வந்து நேரடியாக வேண்டி கொண்டு போகலாம்.
ஓ வாங்கலாம். மோட்டர் வெஹிக்கிள் எல்லாம் விரும்புகிற குப்பை
சந்தையில் விற்கிற விலையே குறைவாக இருக்குமே விற்கிறத விட.
விற்கிற விட வியாபாரி வேணும் சூ வள்ளத்துலேயும் போய் வேண்டினோம்.
ஆ அதுலேயே.
தங்கள் விருப்பமான மீன் வள்ளங்களில் போய் வாங்கினோம். வந்து இதில் எங்கே கேட்டெடுப்பினோம் கூரில்
ஆ சரி சரி சரி. ஆ ஆ உங்களுக்கு என்ன பேர் ஐயா?
நான் சீ எடுக்கணும்.
ஜீவரத்னம். மிஞ்சான் பிறந்து வளர்ந்து எல்லாம் இங்கே.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி.
ஆ
ஆ வாடியெல்லாம் இருக்கா இங்கே?
ஆ வாடி இறால் வாடி ஐநூறு வாடி.
ஆ வாடியில் வச்சு என்ன அங்கேருந்து ஐஸை போட்டு அனுப்புகிறோம் வேறு இடத்து.
இல்லை இல்லை இங்கே வெள்ளத்துக்காரர் வந்து அவைக்கு நிறுத்து கொடுக்குறது அதில் எடுத்து கொழும்புக்கு அனுப்புறது.
ஓ, இதை
அவை எடுத்து ஐஸ் போட்டு குழம்புக்கு அனுப்புறது.
ஆமாம்.
ஆ ஆ ஆ
சின்ன இறாலை அவிச்சு அனுப்புறது, பெரிய இறாலை.
ஆ ஆ ஆ ஆ. அப்போ இந்தியாவில் விவசாய நிலங்கள் எல்லாம் இருக்குது தானே? விவசாயமும் இங்கே ஆக்கள் செய்கிறவையோ?
ஆ செய்யணுமோ?
இங்கே ஆக்கள் விவசாயமும் செய்யணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ம். அந்த மீன் வந்து ஒவ்வொரு சீசனுக்கு சீசன் வேறு வேறு மீன்களாக மாறுமோ இல்லாட்டி?
இப்போ அநேகமாக இப்போ ஐப்பசி கார்த்திகை மார்கழி பகுதியில் அந்த க மழை அலைகள் பெஞ்சு வேண்டாம், கனவா குள மீன் கூரா எல்லாம் வரும் வரும் பாலை மீன்.
ம். ஓ ஆ ஆ ஆ எல்லாம் வரும். ஆ ஆ ஆ ம் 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 சரி, நன்றி. என்னத்துக்கா என்ன தடி எடுக்கிறீங்க இப்போ? எதுக்கு? விலைக்கு என்ன? ஆ. இதில் இருக்கிறதான் இந்த கோயிலாக்கண்டி கடலை. இந்த கடலுக்கு வந்து பிடிக்கிற நண்டு இறால் எல்லாமே வந்து நல்ல சுவையாக இருக்குமென்று சொல்லினோம். பாருங்க, இந்த கடலில் வந்து இப்போ வந்து மாலை நேரம், காலையில் தான் வந்து இதை தொடர்ந்து தொழிலுக்கு வந்து போவினோம். இந்த படகுகள் எல்லாம் வந்து இதில் நிறுத்தி இருக்கிறோம் பாருங்க. என்ன இது விலை என்னத்துக்கு இப்போ?
விலை கூடுதலாக இருக்கு. இறால் இறால்
ரா இறாலுக்கா? என்ன இப்போ போட்டுட்டு நான் விடியத்தான் அப்புறம் அவுப்பீங்களா?
இல்லை, இப்போ ஒரு இப்போ நாங்கள் வாங்கிட்டா அப்படியே தான் இறால்
விடியத்தான் இறால் வரும். இது வந்து கூடன்னு சொல்கிறேன், எப்படி இருக்கு ஒரு குழப்பமே. ஆ,
தான் கூடு.
இதான் இறால் கூட. என்ன இதுக்கு என்னென்ன இறால் வந்து அம்பிடும் ஒருக்கா சொல்லி சொல்.
இப்படி வரும்.
ஓ
இந்த பட்டி மாதிரி ரவுண்டாக பாயிறது கடலுக்கு.
ஆ, ரவுண்டாக பாயிறது. ஆ ஆ பாய்க்க வந்து எப்படி இதுக்கு இதால் அப்படி வந்து என்னென்ன அம்பிடும்?
இதுக்குள்ள இதுக்குள்ள வந்துடும்.
ஆ
நெஞ்சால போ திரும்பி திரும்பி போகாது.
ஆ, உள்ளுக்க வந்துடும்.
ஓ, தடை இருக்குது.
ஆ, எது பாதை உள்ளுக்கு வாரதுக்கு? எந்த பாதை இதால் உள்ளுக்கு போகின்றாள்? ஆ ரைட்டு.
இதால போ
ஆ ரைட் ரைட்டு. இதால் உள்ளுக்கு போனால் அப்படியே அப்புறம் வெளியில் வராது.
வெளியில விடா.
ஆ சரி சரி சரி. ஆ
இது இதால இதால அப்படி தட்ட வேண்டியது.
ஆ சரி. ஆ ஆ ஆ என்ன மாதிரி இறால் இப்போ விலையோ இல்லாட்டி விலை குறையோ?
இறால் கொஞ்சம் விலை இப்போ.
என்ன விலை போகுது?
சின்ன இறால் ஒரு ஆயிரம் ரூபா போகுது. பெரிய இறால் ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆ, ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி ஐநூறு போகுது. ம். என்ன மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஒரு நாளைக்கு வருமானம் இதால் வரும்?
இதால என்ன ஒரு ரெண்டு கிலோ மூணு இறால் படுது.
ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் படுது. ஆ ஆ
படுறதுக்கு படம் இந்த இடையில இல்லைன்றோம். இந்த அமாதைக்கு கிடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நடுக்கடையும் இல்லை.
அமாதைக்கு ரெண்டு கிலோ அப்படி கிடக்கும். அப்போ நடுவில இல்லை.
ஆ, நீங்கள் எங்கே இதுலேருந்து தூரம் போய் வேலை போடுவீங்களோ இல்லாட்டி இதுக்கான எவ்வளோத்த
நான் இந்த அரியானை கொண்டு வரேன். அரியாலை இது அரியாலை முன்னு.
அங்கால இருக்கிற அரியாலே என்ன?
ஓ, இது அரியாலை அது முன்னு.
ஆ ஆ சரி சரி.
அங்கால பெருங்கடல் அப்படி போய் இந்தியாவுக்கு போகல.
அப்போ இதில் இந்த இதுக்கே வந்து அம்படு இல்லையா? அம்படாத இதுக்கே அம்படும்.
ஓ, இதுக்குன்னு அப்படி
ஆ ஆ ஆ அதுதால பார்த்தா எவ்வளோ மட்டும் போய் மீன் பிடிக்கிறாக்கள் இங்கே இருந்து போய்?
பூனரி மட்டும் கேரதி கால பூனை மட்டும் போகிறது.
பூனேரி மட்டும் போய் பிடிப்பினேன். ஆ ஆ ஆ. இப்போ பாருங்க, ஐயா வந்து வெளியெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். இப்போ கொண்டு போய் போட்டால் இப்போ படை போட்டில் போகணுமே. என்ன போகிறேன்டா, என்ன இன்ஜின் போட்டால் இல்லாட்டி?
இல்லை கொஞ்சம் வேற.
ஆ சரி சரிங்க. ம். இப்போ நீங்கள் என்ன கனகாலமாக இந்த தொழிலாம் செய்கிறீங்களோ?
ஓ
ஆ.
இதுதான் செய்கிறது.
எப்படி வருமானம் இதால் உங்களை காணுமா கிடைக்கிறது?
நாங்கள் போக எங்களை வாழ்க்கை போய் கொண்டிருக்குதானே.
உ- உங்களை வாழ்க்கை வேறு வேறு எதுவும் செய்கிறீங்களா?
வேறு வியாபாரம் செய்கிறேன், மீன் வியாபாரம் செய்கிறேன்.
மீன் வியாபாரம் எங்கே வச்சு விற்கிற நீங்கள்?
இங்கே சைக்கிள் இருந்து இப்படி உணாவில் மட்டுவில்.
ஆ, உணவு மட்டும் லோண்டே விற்கிற. ஆ ஆ ஆ. அப்போ காலம் வந்தால் இங்கே வந்து மீன் இறால் வேண்டலாமே.
ஓ எட்டு எட்டு எட்டரை சந்தை ஊடுறோம் இங்கே.
ஆ ஆ. சந்தை இதையை விட குறைவாக இருக்குமா?
ஓ இப்போ நீங்கள் ரொக்கம் அடுக்கலையே குறைவாக இருக்குன்னு தானே.
ஓ,
மற்றபடி அங்கே சந்தையில் பண்ணுறதை விட இங்கே கொஞ்சம் குறைவு.
இங்கே கொஞ்சம் குறைவாக தான் வரும். அண்ணா போகிறாரு பாருங்க, அதை கொண்டு போகிறாரு. இப்போ இப்போ போனால் நீங்கள் எப்போ வருவீங்க?
இப்போ கொஞ்சம் தலை போனால் விடிய தான் வருவோம்.
இல்லை இப்போ போய் திருப்பி வர்றது எட்டு மணிக்கு வந்துடுவீங்க.
எட்டு மணிக்கு வந்துடும்.
ஆ, தனியாக தான் போகிறது. ஆ. இதுல இருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்த தே- இருக்கிறது வந்து காற்றாலை மின்சார உற்பத்தி. அந்த காற்றாலைக்குரிய காத்தாடிகள் எல்லாம் வந்து போட்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா தூரத்தை வந்து வெள்ளையாக தெரியுது பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன். இதுதான் அந்த காத்தாலைக்குரிய காற்றாடிகள். இது வந்து பெருசாக வந்து ஆழமான கடல் இல்லை, சிறிய கடல் தான். ஆனால் வந்து அதிகளவான மீன்கள் வந்து இங்கே வந்து பிடிக்கப்படும். இது எங்கே வெளியில ஏற்ற ஏற்றுறதோ?
ஓ
ஆ ஆ. இதுக்கா பிடிச்சா இந்த கடலில் பிடிச்ச மீன் தானே?
இல்லை இல்லை, இது குளத்து.
இது குளத்து மீன். எங்கே எந்த குளத்துலேருந்து வருது?
இது உங்கள் இருக்கிற குளம் மரம்.
ஆ, மரம் இருந்து வருது. ஆ ஆ ஆ. இந்த மீன்கள் என்ன விலை போகுது கிலோ?
இது எங்கள்கிட்ட இருந்து இங்கே இருநூறுபாய்க்கு இருக்குது.
ஆ ஆ ஆ. விரால் எல்லாம் ஒரே விலானே?
இல்லை இல்லை, விரா நானூறு.
எவ்வளோ?
நானூறு.
விரால் நானூறுரூவா. ஆ. எங்கே எந்த இடத்துக்கு ஏற்றுறீங்க? ஐயா வணக்கம். நீங்கள் எந்த இடம் தானே?
ஆமாம்,
ஆ, என்ன நீங்களும் தொழில் செய்கிற நீங்களா?
இதை விட்டுட்டோம்.
தொழில் செய்து விட்டுட்டீங்க.
ஜனங்கள் விரும்பி வேண்ட இந்த மீன்
இந்த மீனை தான் விரும்பி பண்ணுறது. கூடுதலாக என்ன மீன் கூட அம்பிடுதுங்க?
ஊரில் திரளி, மற்ற கொய், நண்டு, அந்த கலவாதிகள் வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இந்த இடத்த கோயிலா கண்டி என்னன்னு சொல்கிறது என்ன பே- അതിൻ്റെ அர்த்தம் என்ன?
அது ஆட்டம் வந்தாலே பழைய காலத்து ஆட்கள்.
ஆ ஆ ஆ.
அந்த நாளில் வச்ச பேர் தானே.
அந்த நாளில் வச்ச பேர்.
ஆ.
ஆ ஆ வணக்கம். என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
வலை ஓட்டிக்கணும், வலை ஓட்டிக்கணும்.
விலை? ஆ, என்ன விலை பின்னுறீங்களோ இல்லாட்டி?
பொத்துறோம் வீட்டை பொத்து.
ஆ, பீத்தல் போத்துறீங்களா? ஆ ஆ ஆ ஆ நீங்களும் என்ன கடல் தொழில் தான் செய்கிறதா?
பின்னூறு
நான் இப்போ கூட இருந்து வலை ஓட்டிட்டு இருக்கேன்.
ஆ, இது என்ன வேறு யாக்கள் கொண்டாந்து சரி வினா வீட்டை வந்து செய்து அவன் செய்து கொடுக்கும் அவங்களோட வேலை மகன் வந்து போகிற வேலை.
ம் இல்லை இல்லை, எங்கே கூட மகன் மகன்
ஆ ஆ ஆ நீங்கள் என்ன இப்போ முதல் கடல் தொழில் தான் செய்த நீங்களோ?
முறை கட்டுற ஏடா
ஆ ஆ ஆ இப்போ என்ன இயலாதண்டு. ஆ சரி சரி. இது என்ன மீன்பிடி விலையோ இல்லாட்டி இறாலுக்கு பாரு?
இறால்.
இது இறால் கூடு, இறால் கூடுன்னு சொல்கிறது என்ன? ஆ ஆ ஆ நீங்கள் இங்கே இருக்கிற பிறந்து வளர்ந்து எல்லாம் இந்த இடம் தான்.
இங்கே.
ஆ இப்போ வந்து எல்லாரும் கடலுக்கு போவா. நீங்கள் எங்கே மட்டும் அண்ணா போகிறது? சங்குப்பட்டி பாண்டம் போகிற நீங்களா? ஆ ஆ சங்குப்பட்டி மட்டும் போகிற நீங்களா?
தாண்டி ஓடும்.
சங்குப்பட்டியெல்லாம் தாண்டி போகும். ஆ இதுக்காக கொண்டு போகிறது. ஆ ஆ நட்டு விற்கிறேன். ஐயா என்ன கடலுக்கு ஆயுதம்மா?
இதில் இப்போ அப்படியே தான் போகிறோம்.
ஆ
தான்
ஆ சரி சரி. ஐயாவா? ஐயா தொழிலுக்கு போகிறே இல்லையா?
போகிறோம். தான் போகிறோம். அஞ்சு மணிக்கு தான் தொழில் கொண்டு வரோம் புதிய.
அப்படியே அவுக்கத்தானே போகணும்.
இண்டே தான் கொண்டு பாய போகிறோம் புதிய.
இன்றைக்கு தான் பாய போகிறீங்க?
ஓ, இண்டே தான்.
ஆ ஆ அப்போ இதுக்கு முதல்
இதுக்கு மேல் மற்ற இடத்த என்ன அவ்வளோ பிள்ளைண்டைகள் அப்படிங்க ஏற்றின்னு போகிறோம்.
எந்த இடத்துல இருந்த நீங்கள்?
ஒருத்தன் நாள் இப்போ அங்கால கடல் கொண்டு போகிறோம்.
ஆ இதுக்காக போக போகுது வேறு இடத்துக்கு.
அதுக்கு போகிற கடல் அங்கே அங்கே வெட்டுக்காட்டுக்கு
வேறு இடம் இங்கே எந்த இடத்துக்கு? ஆ அண்டா எங்கே ஹீரதீவு பக்கமா?
ஓகே.
ஆ சரி சரி. ஆ ஆ என்ன இன்ஜின் போட்டோ இல்லாட்டி?
இங்கே.
இன்ஜின் போட்டோ. ம் சரிங்க. இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.